கொழும்பில் சற்று முன்னர் மீண்டும் பதற்றம். மோசமடையும் ரணிலின் உடல்நிலை. சிங்கப்பூர் கொண்டு செல்ல ஆலோசனை. வைத்தியசாலையில் குவியும் ஆதரவாளர்கள். ரணிலுக்காக ஒன்று கூடும் முன்னாள் ஜனாதிபதிகள். நாளை பாரிய எதிர்ப்பு ஊடக சந்திப்பு. வீட்டு மதில் ஏறி குதித்து முக்கிய அரசியல் புள்ளியை கைது செய்ய தேடிய அதிகாரிகள். தலைமறைவான ராஜிதவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய தயாராகும் பரிதாபம். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அரசாங்கத்தின் மீது நாமல் எச்சரிக்கை. அனுரவுக்கு பரந்த செய்தி. யாழ்ப்பாணத்தில் கொலையில் முடிந்த தகராறு. மட்டக்களப்பு குடும்பஸ்தர் பலி. வெளியானது முழு விவரம். ரணில் சிஐடிக்கு செல்லும் முன்னர் இடம்பெற்ற ரகசிய சந்திப்பு. கலந்து கொண்ட முக்கியஸ்தர்கள். பேசப்பட்டது இதுவா? சிறையில் இருந்து கவலையுடன் வெளியேறிய மஹிந்த. அடுத்தது மஹிந்தவென பரவும் போலி செய்தி. ரணில் கைது செய்யப்படுவார் என்று பிரபஞ்சத்தில் இருந்து எனக்கு செய்தி வந்தது. எனக்கு அமானுஷ சக்தி உள்ளது. அனுர ஜனாதிபதி எனக்கு எதுவும் சொல்லவில்லை. யூடியூபர் சுதத்த திலகஸ்ரீ. வரலாற்று சிறப்புமிக்க தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலய கொடியேற்றம். நல்லூரை அடுத்து விழா காணும் அடுத்த கோயில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உயர் இரத்த அழுத்தம் சீராகாத நிலையில் நீதிமன்ற அனுமதியுடன் அவரை சிங்கப்பூருக்கு கொண்டு செல்லுமாறு ஐக்கிய தேசிய கட்சியினர் ஆலோசனை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரணில் விக்ரமசிங்க தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் கடும் கண்காணிப்புக்கு மத்தியில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவரது உடல்நிலை, அதாவது உயர் இரத்த அழுத்தம் சீராகாத நிலையில் நீதிமன்ற அனுமதியுடன் அவரை சிங்கப்பூருக்கு கொண்டு செல்லுமாறு ஐக்கிய தேசிய கட்சியினர் ஆலோசனை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். பின்னர் நள்ளிரவில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். தற்பொழுது சிறையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகள் நாளை கொழும்பில் விசேட ஊடக சந்திப்பை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் பல எதிர்க்கட்சித் தலைவர்கள் இந்த ஊடக சந்திப்பில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள பிளவர் வீதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இன்று இது தொடர்பில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது.
முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் சொத்துக்களை முடக்குவதற்கு எதிராக நீதிமன்ற உத்தரவை பெறுவதற்கு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தொன்பதாம் தேதி திட்டமிட்டபடி நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி ராஜித சேனாரத்னவின் சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை சேகரிக்கும் பணி ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் சம்பந்தப்பட்ட காணி பதிவேடு அலுவலகங்கள் மற்றும் அவர் வசிக்கும் வீடுகளின் பிரதேச செயலக அலுவலகங்களில் இருந்து பெறப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட ராஜித சேனாரத்ன ஒரு மாதத்துக்கு மேலாக நீதிமன்றத்தை தவிர்த்து வருவதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு உறுதிப்படுத்தியது. அதன்படி இருபதாம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவரை இருபத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிப்பை பிறப்பித்தது. இதன்படி கொழும்பு தலைமை நீதவானின் கையொப்பம் மற்றும் அதிகாரப்பூர்வ முத்திரையுடன் சிங்கள மற்றும் தமிழில் வெளியிடப்பட்ட இந்த வெளியீட்டு உத்தரவு குற்றம் சாட்டப்பட்ட ராஜித சேனாரத்ன வசிக்கும் ஐந்து வீடுகளில் இருபத்தி ஓராம் தேதி காட்சிப்படுத்தப்பட்டு ஒப்படைக்கப்பட்டது. தொடர்புடைய உத்தரவு அந்த வீடுகளைச் சுற்றி ஒலிபெருக்கிகள் மூலம் ஒளிபரப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் இனிமேல் அடக்குமுறைக்கு தயாராக கூடாதென்றும் தங்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அழுத்கமகவில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த நேரத்தில் அரசாங்கத்தின் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுக்களை மறைப்பதற்கு அரசியல் கைதுகள் மேற்கொள்ளப்படுவதாக நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டினார். ஒரு அரசு தலைவரை கைது செய்வதன் மூலம் நாட்டின் பிரச்சினைகள் தீர்க்கப்படாதென்றும் ஜேவிபியின் தலைவர்கள் பாதுகாக்க ஒரு தலைமுறையோ அல்லது பாதுகாக்க ஒரு நாடோ இல்லை என்றும் தங்களுக்கு பாதுகாக்க ஒரு தலைமுறையும் பாதுகாக்க ஒரு நாடும் இருப்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் வாளால் வெட்டி நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியது. சுண்டிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள உடப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த நபருக்கு சொந்தமான வாடியில் நேற்று இரவு இரு மீனவர்களுக்கிடையில் முருகல் நிலை ஏற்பட்டது. இந்த முருகல் நிலை முற்றியதில் இருவருக்கும் இடையில் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றது. இதில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். படுகொலை செய்யப்பட்டவர் மட்டக்களப்பைச் சேர்ந்த சின்னத்தம்பி வடிவேல் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் காயமுற்ற மேலும் ஒருவர் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறையின் அழைப்பாணை பெறுவதற்கு முந்தைய தினம் இந்திய தேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் சசி தரூரை சந்தித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறித்த சந்திப்பானது கொழும்பில் உள்ள ஒரு உணவகத்தில் இடம்பெற்றது. இந்தியாவின் முன்னாள் அமைச்சரான சசி தரூர் ஐஎன்சியின் முக்கியஸ்தராக கருதப்படுகிறார். எதிர்வரும் இந்திய பொதுத் தேர்தலில் ராகுல் காந்தியை மாற்றி தரூரை அடுத்த அமைச்சர் வேட்பாளராக நிறுத்தும் முன்மொழிவுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் முன்னாள் நீதியமைச்சர் அலி சப்ரியும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார். இதேவேளை அமெரிக்க தூதரக பிரதிநிதிகள் குழு ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க திட்டமிட்டிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. எனினும் அந்த சந்திப்பில் யார் கலந்து கொள்வார்கள், எந்த நோக்கத்துக்காக நடைபெறுகிறது என்கின்ற தகவல் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. மேலும் ரணில் விக்ரமசிங்க நேபாளம் மற்றும் இந்திய ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டதாக தகவல் வெளியாகியது. நேபாள பயணம் ஒரு ஹோட்டலின் பிரம்மாண்ட திறப்பு விழாவில் பங்கேற்பதற்காகவும் இந்திய பயணத்தின் விவரங்கள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆட்சியில் உள்ள அரசாங்கம் அரசியல் தலைவர்களை சிறு குற்றங்களுக்காக சிறையில் அடைப்பது வருத்தமளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நீங்கள் அரசியல் செய்தால் அது உங்கள் உரித்து, அவர் அதை எதிர்கொள்வார் என்று மஹிந்த ராஜபக்ஷ கூறினார். மக்கள் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை நன்கு புரிந்து கொண்டுள்ளனர் என்றும் இதுபோன்ற செயல்கள் பழிவாங்கல் மட்டுமே என்று கூறிய மஹிந்த ராஜபக்ஷ, மக்கள் இன்னும் தன்னை நேசிப்பதாகவும் தாங்களும் மக்களை நேசிப்பதாகவும் அதனால் தான் மக்கள் எங்களை நேசிக்கிறார்கள் என்றும் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதை உறுதிப்படுத்துவதாக யூடியூபர் சுசத்த திலகஸ்ரீ தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுவார் என்று பிரபஞ்சத்தில் இருந்து தனக்கு செய்தி வந்ததாகவும் இந்த அறிவிப்பை பிரபஞ்சத்தில் இருந்து தனக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையில் தான் வெளியிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து ஜனாதிபதி அனுர திசாநாயக்க எதுவும் கூறவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அவர் தன்னுடைய ஆன்லைன் சேனலில் வெளியிட்ட காணொலியில் இந்த கருத்துக்களை பதிவிட்டார். வரலாற்று சிறப்புமிக்க அன்னதான கந்தன் என்று சிறப்பு பெற்ற ஆலயமாக திகழும் யாழ்ப்பாண தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்றைய தினம் மதியம் கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திருவிழாக்கள் நடைபெற்று எதிர்வரும் ஆறாம் தேதி காலை தேர் திருவிழாவும் மறுநாள் தீர்த்த திருவிழாவும் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் சந்நிதியான் ஆலய கொடியேற்ற திருவிழாவில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டு சந்நிதியானின் அருளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் சற்று முன்னர் மீண்டும் பதற்றம். மோசமடையும் ரணிலின் உடல்நிலை. சிங்கப்பூர் கொண்டு செல்ல ஆலோசனை. வைத்தியசாலையில் குவியும் ஆதரவாளர்கள். ரணிலுக்காக ஒன்று கூடும் முன்னாள் ஜனாதிபதிகள். நாளை பாரிய எதிர்ப்பு ஊடக சந்திப்பு. வீட்டு மதில் ஏறி குதித்து முக்கிய அரசியல் புள்ளியை கைது செய்ய தேடிய அதிகாரிகள். தலைமறைவான ராஜிதவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய தயாராகும் பரிதாபம். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அரசாங்கத்தின் மீது நாமல் எச்சரிக்கை. அனுரவுக்கு பரந்த செய்தி. யாழ்ப்பாணத்தில் கொலையில் முடிந்த தகராறு. மட்டக்களப்பு குடும்பஸ்தர் பலி. வெளியானது முழு விவரம். ரணில் சிஐடிக்கு செல்லும் முன்னர் இடம்பெற்ற ரகசிய சந்திப்பு. கலந்து கொண்ட முக்கியஸ்தர்கள். பேசப்பட்டது இதுவா? சிறையில் இருந்து கவலையுடன் வெளியேறிய மஹிந்த. அடுத்தது மஹிந்தவென பரவும் போலி செய்தி. ரணில் கைது செய்யப்படுவார் என்று பிரபஞ்சத்தில் இருந்து எனக்கு செய்தி வந்தது. எனக்கு அமானுஷ சக்தி உள்ளது. அனுர ஜனாதிபதி எனக்கு எதுவும் சொல்லவில்லை. யூடியூபர் சுதத்த திலகஸ்ரீ. வரலாற்று சிறப்புமிக்க தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலய கொடியேற்றம். நல்லூரை அடுத்து விழா காணும் அடுத்த கோயில்.